ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Astrojothidam ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போறோம். அந்த வகையில சனி பகவான் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா, இந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் பல்வேறு விதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடியவர். உலகத்திலையும் சரி, தனி மனிதனோட வாழ்க்கையிலையும் சரி, பல்வேறு விதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது சனி பகவானுக்கு உண்டு. இவர் எப்ப பெயர்ச்சி அடைகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, 2025 பாத்தீங்கன்னா மார்ச் 29ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். எங்கன்னா கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். 2027 ஜூன் மாதம் வரை அங்க இருப்பார். ஸோ அந்த காலகட்டம் வரை நமக்கு என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிறத பற்றி விரிவா தெளிவா நம்ம பார்க்க இருக்கோம். அந்த வகையில சனி பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா, அவரு நம்மளுடைய கர்மக்காரகர் அப்படின்னு சொல்றது, ஆயுள்காரகர் அப்படின்னு சொல்றது, தொழில்காரகர் அப்படின்னு சொல்ற வகையில சனி பகவானை பொறுத்த வகையில முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவரா அவர் இருக்கிறாரு. நீண்ட நாட்கள் தசாபுத்தி அமைப்புகள் பார்த்தீங்கன்னா 19 வருடங்கள், ஒரு மனிதனினோட கால் நூற்றாண்டு பார்த்தோம்னா அவர் தான் அதிக ஆதிக்கம் செலுத்தக்கூடியவராகவும் இருக்கிறார். அப்படிப்பட்ட சனி பகவான் இந்த பெயர்ச்சிக்கு பிறகு என்ன விதமான மாற்றங்களை கொடுக்க இருக்கிறார் அப்படிங்கிறத பற்றி விரிவா பார்க்க இருக்கிறோம். சனி கொடுத்தால் யார் தடுப்பார் அப்படிங்கிறதை பற்றியும் விரிவா உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். மிதுன ராசி காலச்சக்கரத்தின் மூன்றாவது ராசி மிதுன ராசி. ராசி அதிபதி புதன். புதனோட ஆதிக்கம் அப்படிங்கிறது நமக்கு எப்போதுமே உண்டு. புத்திசாலித்தனம், எதையும் அறிவியல் பூர்வமாக ஒரு லாஜிக்கா புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது நமக்கு எப்போதுமே உண்டு. அதுலயும் பார்த்தீங்கன்னா படிப்பு, எதையும் புரிஞ்சுக்கிற விஷயம் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னாக்க தனக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு வெளிப்படுத்துறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் ரொம்ப நல்லா இருக்கும். சரி, உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன விதமான மாற்றத்தை கொடுக்க இருக்கு? சனி பகவான் அப்படிங்கிறவர் உங்களுடைய ராசியிலிருந்து 8, 9 உடையவரா இருக்கிறார். அப்ப இரண்டு ராசிக்கு இரண்டு பாவகத்துக்கு காரகரா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஸோ உங்களுக்கு 8ஆம் இடம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 8ஆம் இடம் மன உளைச்சல், வருத்தம், கோபம், வெறுப்பு, இப்படிப்பட்ட விஷயங்களை தரக்கூடிய இடமா இருக்கு. அலைச்சல் திருச்சலை கொடுக்கக்கூடிய இடமா இருக்கு. 9ஆம் இடம் அதிர்ஷ்டம், லாபம் அப்படிங்கிற மாதிரி கொடுக்க வேண்டியிருக்கு. இப்படிப்பட்ட அவர் எங்க வர்றாரு அப்படின்னா 10ஆம் இடத்துக்கு வர்றாரு.
தொழில் ஸ்தானம், வேலை, தொழில், உத்தியோகம், வருமானம் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு வர்றாரு. அப்ப இப்ப எப்படி இருக்க போகுது நமக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சனி பகவானை பொறுத்த வகையில இனி உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்கறது மாதிரி இல்லை. என்னன்னா, இதுவரையும் நீங்க நம்ம வேலை இல்லை, தொழில் இல்லை, வருமானம் இல்லை, வியாபாரத்துல ஒரு சிக்கல் இருக்கு அப்படின்னா இரண்டு விதமா கடுமையான உழைப்பு செலுத்த வேண்டிய காலகட்டமா மாறுது. தொழிலை ஜெயிக்கிறதுக்காக தொழில் அதிர்ஷ்டத்தையும் அங்க கொடுக்குறாரு. என்ன அலைச்சல் திருச்சலோட இருக்கும், கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் சிரமம் இருக்கும். ஆனா அதை தாண்டுனா மிகப்பெரிய பொக்கிஷம், அதிர்ஷ்டம் இருக்குது. அதிர்ஷ்டம்னா என்ன? அந்த தொழிலை நீங்க ஜெயிச்சு ஜாம்பவான மாறக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. அப்ப என்னன்னா, நீங்க யாரு, உங்களோட தனித்திறன் என்ன, டேலண்ட் என்ன, அந்த இடத்துல உங்களுக்கு எந்த அளவுக்கு அதை பற்றி தெரிஞ்சிருக்கு, தொழில் நுணுக்கம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையுமே நீங்க ப்ரூவ் பண்ண வேண்டிய காலகட்டமா இருக்குது. அப்ப வேலை, தொழில், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களோட முழு திறமையும் இந்த காலகட்டத்துல ஈடுபடுத்துறீங்க அப்படின்னா தொழில மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை, ஒரு லக்கு, அது மட்டும் இல்லாம பாக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் செயல்பட ஆரம்பிக்குது. அப்ப மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் தொழில் வியாபாரத்துல வருமானத்துல இருக்குது. அப்ப இந்த சனி பகவான் என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, ஒரு விதமான அனுபவத்தை கொடுத்து உழைப்பை உழைக்க வச்சு, உங்களை உழைக்க வச்சு, அதாவது உங்களோட திறமைகளை வெளியில கொண்டு வந்து அதன் மூலமா அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது 10ஆம் இடத்துல நிகழ்ந்திருக்குது. அப்ப தொழில் வாய்ப்பு நிறைய கிடைக்கும் நமக்கு, ஏகப்பட்ட தொழில் வாய்ப்புகள் நமக்கு கிடைக்குது. வேலை சம்பந்தப்பட்ட விஷயமும் நமக்கு உறுதியா இருக்குது. அதே நேரத்துல வியாபாரத்துல இருக்கவங்களுக்கு வியாபாரம் செழிக்கக்கூடிய அனைத்து விஷயமும் நல்லா இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்துல தொழில் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்கு. அதே நேரத்துல நமக்கு கடந்த காலத்துல இருந்த கௌரவம், அந்தஸ்து, பதவி உயர்வு, நம்மளோட தொழில் வேலைக்கான அங்கீகாரம்லாம் கிடைக்கல அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கண்டிப்பா அந்த விஷயம்லாம் நிறைவேறக்கூடிய நல்ல காலகட்டமாகத்தான் மாறியிருக்கு இந்த சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சியை பத்தி நீங்க நிச்சயம் ஒன்றும் பெருசா பயப்பட வேண்டாம். என்ன காரணம்னா, இந்த சனி பெயர்ச்சி ஆகி 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால, ஸ்தானபலம் பெற்று இருக்கிறதுனால உறுதியா நீங்க இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா தொழில், வேலை, வருமானம், வியாபாரம் அப்படிங்கிறத உறுதியா செஞ்சிருவீங்க. அதன் மூலமா நல்ல வருவாய் அப்படிங்கிறத எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்குன்னு ஒரு கௌரவம், அந்தஸ்து, உயர்வு அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லார் மத்தியிலையும் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய, நட்புறவோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது.
இது மட்டும் இல்லை, இப்ப அவரோட பார்வை பலன் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அவரு முதல் முதலா எங்க பார்க்கிறாரு? ஏழாம் பார்வையா நான்காம் இடத்தை பார்க்கிறார். அப்ப இடம் விட்டு இடம் போறது, வெளியூர் வெளிநாடு போறது, தொழிலுக்காக வேலைக்காக திட்டமிட்டபடி செயல்படுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்குது. இப்ப மிதுன ராசியை பொறுத்தவரை நம்ம 3 மாசத்துக்கு முன்னாலே எல்லாமே பிளான் பண்ணியிருப்போம். என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த சனி பெயர்ச்சி வர்றதுக்கு 3 மாசத்துக்கு முன்னாலே உங்களுக்கு ஒரு நல்லது ஒரு வைப்ரேஷனை கொடுத்துருக்கும். எப்படியும் ஒரு வைப்ரேஷனை கொடுத்துருக்கோம். ஓகே, ஒரு திட்டம் போட்டு வச்சிருப்போம். இதை செய்யலாம், இப்ப செய்யலாம், இப்படி செய்யலாம், இப்படி செஞ்சா அதுல ஒரு முன்னேற்றம் இருக்கும், இங்க செய்யலாம், இந்த ஊருக்கு போகலாம் அப்படிங்கிறது மாதிரிலாம் ஒரு ஐடியா பண்ணி வச்சிருப்பீங்க இல்லையா? அதெல்லாம் செயல்படுத்த வேண்டிய காலகட்டம் அது. என்னன்னா வெளிநாடு வெளியூர் பயணம் போறது அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்கு. வீடு வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மாற்றம் செஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நல்ல மாற்றத்தை நீங்க உருவாக்கிக்கலாம். ஒரு புதுசா ஒரு வீடு, ஏற்கனவே ஒரு வீடு இருக்கு, அந்த வீடை வச்சுட்டு ஒரு புதுசா ஒரு வீடை வந்து மாத்திக்கிறது, வாகனத்தை மாத்திக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் செஞ்சு கொள்ள முடியும் அப்படிங்கிற மாதிரி நல்ல அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்ப என்னன்னா அவரோட பார்வை அப்படிங்கிறது உங்களோட ராசிக்கு 7ஆம் இடத்துலையும் 10ஆம் பார்வையா விழுறதுனால சில பேர் கூட்டு தொழில் செய்றீங்க, ஒரு ஜாயிண்ட் பிஸ்னஸ் செய்றீங்க, ஆமா, இல்லை எதுலையாவது பார்ட்னர்ஷிப்பா இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் மாத்திக்கக்கூடிய, மாற்றம் செஞ்சுக்கக்கூடிய சிந்தனை மேலோங்கும். மாற்றம் செய்யறதுனாலையும் ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமா அமையுது. அடுத்து பாருங்க, இதுல ஒரு உங்களுக்கு உள்ள ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்துல சனி பகவானால நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, 10ஆம் பார்வையா உங்களுடைய 7ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால குடும்ப உறவுகள், கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக, ஆமா, ஆரோக்கியமான செயல்படணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்குது. ஏன்னா உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல விரிசல்கள் ஏற்படாம இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் கடைபிடிச்சு செல்லக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. இப்ப உங்களுக்கும் சனி பகவானுக்கும் ஏதேனும் பாதிப்பு இருக்கா அப்படின்னா அறவே இல்லை. இப்ப இந்த வரக்கூடிய அந்த சனி பெயர்ச்சியால ஏழரை சனியோ ஏழரை சனி காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு இல்லை. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி இல்லை, கண்டகச்சனி இல்லை, ஆமா பார்த்தீங்கன்னா அஷ்டமச்சனி இல்லை, எந்த விதமான பாதிப்புமே இல்லாத ஒரு அமைப்பு அப்படிங்கிறது. சனி பகவானால எந்தவித பாதிப்பும் இல்லை. சனி பகவானான லாபம் மட்டுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கு. அதற்கான உழைப்பை செலுத்த வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்ப சனி பகவானை பொறுத்தவரையில என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, உண்மை, நீதி, நியாயம், நேர்மை, நம்ம செய்கிற தொழில அறம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ண வேண்டியிருக்குது. அதே போல் சேரிட்டி செய்ய வேண்டியிருக்குது. என்னன்னா நம்மளால் முடிந்தவரை மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது, வயது முதிர்ந்தவர்கள் அப்படிங்கிறது மாதிரி ஏழைகளுக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம், அன்னதானம் செய்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள் உங்கள் மூலமாக மற்றவங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய கிடைக்கணும். கிடைக்க கிடைக்க எந்த அளவுக்கு கிடைக்குதோ அந்த அளவுக்கு உங்களோட வாழ்க்கையில உங்க பொருளாதாரத்துல சனி பகவான் தொழில், வேலை, வியாபாரத்துல பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவாரு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. திடீர் அதிர்ஷ்டத்தையும் உருவாக்கி தருவார். ஆமா, தருவாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். ஓகே, இப்ப நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறோம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்துல பிறப்பு ஜாதகத்துல எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ராசிக்கு எந்த இடத்துல சனி பகவான் இருக்கிறார், லக்கணத்துக்கு எந்த இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு, அது மட்டும் இல்லாம என்ன தசா புத்தி நடக்குது, சனி தசை நடக்குதா இல்ல சனி புத்தி நடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். பார்த்துக்கிட்டு இந்த காலத்தை, இந்த 2.5 வருட காலத்தை நீங்க சனி பகவானை எப்படி அப்ரோச் பண்ணா இப்ப வந்து நீங்க ஒரு நல்ல முன்னேற்றத்தை காணலாம், அவரால் எந்த பாதிப்பும் இல்லாம எப்படி நீங்க ஒரு மிகப்பெரிய விஷயத்தை செய்ய முடியும், முன்னேற்றத்தை காணலாம், தொழில், குடும்பம், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல, வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும். அது மட்டும் இல்லைங்க, தெய்வ அனுக்கிரகத்தையும் எப்படி பெற முடியும் அப்படிங்கிறதையும் நீங்க பார்த்துக்கணும். இப்ப அதை விட்டுருங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இந்த சனி பகவானுக்கு பிடிச்ச மாதிரி இப்ப நடக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி நடக்கணும் அப்படின்னா 2-3 விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கும். என்னன்னா, எதுக்கும் அவசரப்படக்கூடாது, பொறுமையும் நிதானமாக செயல்படணும். அடுத்து எமோஷன், கோபம், வெறுப்பு, இப்படிப்பட்ட விஷயங்களை கையாளுறதுல கவனம் வேணும். இது ரெண்டையும் கண்ட்ரோல் பண்ணியாச்சு அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு வெளிநாடு யோகம் இருக்குது, எடுத்த முயற்சிகளில் வெற்றி பெற போகிறோம், வண்டி வாகன யோகங்கள் இருக்குது, வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்குது, பயணம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்குது, கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் நல்லா இருக்குது, சொந்த தொழிலும் நல்லா இருக்க போகுது. அப்போ இந்த சனி பெயர்ச்சியால ஒரு முழு பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக கிடைக்க இருக்குது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ உங்களுடைய ஜாதகத்துல சனி பகவான் எங்க அமர்ந்திருக்கிறார், யாரு கூட இணைவு பெற்று அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் பெட்டரா சூப்பரா உங்களோட திட்டமிட்ட பொருளாதாரத்தை, திட்டமிட்ட தொழில் சார்ந்த வருமானம் அப்படிங்கிறத ரொம்ப அருமையா நீங்க அமைத்துக் கொள்ள முடியும், அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆமா, நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.